Works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன்னில் வந்து ஜாதகம் பார்த்து ரெண்டு மோதிரம் நாங்கள் வந்து செய்து கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் டெலிவரி பண்ணுறோம். ஸோ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து புஷ்பராகம், அடுத்தது வந்து மாணிக்கம். புஷ்பராகம், மாணிக்கம். இது வந்து குரு சூரியன், குரு சூரியனுடைய இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கஜகேசரி யோகம், சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் இந்த தனுசு லக்கணக்காரங்களுக்கு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேஷ லக்கணம், விருச்சக லக்கணம், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய இந்த கிரக இணைவு தான் இந்த ரத்தினங்கள். சரிங்களா? அதே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா மீனலக்கணம். மீனலக்கணத்துக்கான கிரகங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு, அதே மாதிரி அதுக்கு ஐந்தாம் இடமாக வரக்கூடியது சந்திரன், ஒன்பதாம் இடமாக வரக்கூடிய செவ்வாய். குரு, சந்திரன், செவ்வாய் இந்த அதிபதிகளை நம்ம இயக்கிறது மூலமாக தொடர்ந்து நமக்கு நிறைய யோகங்கள் கிடைச்சிட்டு வரும். இதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது நண்பர்களே. இது முழுக்க முழுக்க ஐமனில் செஞ்சுருக்குது. ஸோ இதோட டிசைன்லாம் பாருங்கள், நல்லா இருக்குங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். சென்டர் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூன் ஸ்டோன், சந்திரகாந்த கல், பவளம், புஷ்பராகம். அதே போல் வந்து இதனுடைய மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடலில் செஞ்சுருக்கிறோம். சைடு கேப் விட்டு புஷ்பராகம், மாணிக்கம். ஸோ இந்த மாதிரி முறையில் தான் நம்ம வந்து எப்பவுமே ரத்தனங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது நீங்கள் ஜாதகத்தை பார்த்து ராசிகள் மோதிரம் போடணும் அப்படின்னா ஜாதகத்தை பார்த்து போடுங்க. சும்மா என்ன ராசி, என்ன நட்சத்திரம், இந்த மாதிரி முறையில் நம்ம வந்து ரத்தனங்கள் வந்து அணிவதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். சரிங்களா? சும்மா வந்து ஒரிஜினலாக கல் அப்படின்னு கேட்குறத விட இந்த கல் எனக்கு ஒத்து வருமா, இந்த கிரகம் வந்து எனக்கு அதிர்ஷ்டத்தை தருமா அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். நன்றி நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துருவாருக்கா உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.